ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாமா? நான் வந்து அடுத்த நாள் வந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து சமமாக பேசலாம், எப்போதும் போல் பேசலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாருமே வந்து முன்னாடி மாதிரி என்கிட்ட பேசுகிறதில்ல. ஏன் அப்படின்னா ஒரு பண விஷயத்துக்காக நான் வந்து பேசிட்டேன் அப்படிங்கிற காரணத்துக்காக அதுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி சரி வேண்டாம், நம்மளுக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த ஒரு இதை வந்து நம்ம எதையுமே வந்து இது பண்ணிக்க வேண்டாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு என்ன ஒரு விஷயம் வந்து தோணிகிட்டு இருந்துச்சுன்னா, சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதில் நம்ம கொண்டுட்டு வரல இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு விஷயங்கள் வந்து தோணிகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கிடையில நம்ம எந்த ஒரு இதுக்குமே வந்து நம்மளால் வந்து சரி விதத்தில் வந்து நம்மளால் சொல்ல முடியாத காரணங்கள் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. நான் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாதான். ஏன்னா வந்து தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் அந்த மாதிரி செய்கிறதுக்கு பேசியிருக்க கூடாது தான். இருந்தாலும் வந்து நானும் கொஞ்சம் சுயநலமாக அந்த நேரத்தில் இருந்துட்டேன் அப்படிங்கிறது கொஞ்சம் என் மேலேயும் தப்பு இருக்குது. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்து பேசணுன்னா, நான் அஞ்சு வருஷமாக வந்து சம்பாரித்து இது பண்ணதை வந்து இன்றைக்கி இப்போ வேண்டாம் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்துட முடியாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு சில இது வந்து விஷயங்கள் வந்து சாதகமாக இருக்கும். சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணுறதுக்கான காரணங்கள்ங்கிறது நமக்கு ஒரு மனசளவில் வந்து இதாக இருக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கும். அதனால் நான் என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்னா, எனக்கு வந்து இந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து எதையுமே வந்து சொல்லக்கூடிய விஷயங்களா வந்து இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் எந்த இதையுமே வந்து உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்பலை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வந்து போக ஆரம்பித்தேன் அப்படிங்கலாம். அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம போகிறோம், பண்ணுறோம், செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு எந்த நேரத்துக்குமே வந்து எதுவுமே வந்து சரியானதாக இருக்குது இல்லைங்கிறத தாண்டி நம்மளுக்கு போகக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாமே சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து ஒரு முயற்சியாக பண்ணிக்கிட்டு இது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால் எதையுமே இப்போதைக்கு இருக்குங்கிறத தாண்டுற விஷயங்களை வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு வாழ்க்கையை வந்து ஓட்ட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கிடையில நம்மளுக்கு எது எதெல்லாம் கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதை வந்து நம்மளுக்கு சாதகமான ஒரு விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ண ஆரம்பித்தேன். அதனால் எந்த விஷயத்துக்குமே வந்து நம்மளுக்கு இது கிடைக்கிது கிடைக்கல அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு அது கிடைக்கிற விஷயங்களை வந்து வாழ்க்கையில் நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பித்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால் எதையுமே நான் வந்து இந்த நேரத்துக்கு வேணாம், இது வேண்டாம், அது வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதையுமே வந்து வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகக்கூடாது, பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே எனக்கு புரிஞ்சிச்சு. இது வந்து வந்து நம்ம எதையுமே வந்து இந்த விஷயத்துக்கு வந்து ச சாதகமாக வந்து எது பயன்படுத்திக்கிறதுக்கான காரணங்களுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால் எதையுமே நான் வந்து சொல்லலை. சரி பார்த்துக்கலாம், நம்மளுக்கு இந்த நேரத்தில் வந்து இது கரெக்டாக இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பித்தோன்னே நான் அதுக்கெல்லாம் வந்து எல்லாமே வந்து சரியான ஒரு இது வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல முடியாது. இந்த நேரத்துக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறை சொல்ல முடியாது. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து எதெல்லாம் நம்ம வந்து அக்செப்ட் பண்ண முடியுதோ அதெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நம்மளுக்கு என்ன நடந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நான் வந்து இதையும் அதையும் சேர்த்து நம்ம மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். எதாக இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்களை கிடைக்கட்டும், கிடைக்காத விஷயங்களை பற்றி நம்ம யோசிக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் கொஞ்சம் யோசித்தேன். சரி இதுக்கப்புறம் வந்து எந்த இதுக்குமே வந்து நம்ம காரணம் கிடையாது, நம்ம எதாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கலாம்.